அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா. பேராசிரியர் பழ சபாரத்தினம், முன்னாள் வேதிப்பொறியியல் துறைத் தலைவர், பதிவாளர், அண்ணாமலை பல்கலைக்கழகம். அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா என்னளவில் எவ்வளவு நிதர்சனம்! இந்த சபாரத்தினத்திற்கு பாடம் சொன்னவர் அந்த ஆண்டியப்பன் அல்லவா? பேராசிரியர் ஆண்டியப்பன் வழிகாட்டுதலில் முனைவர் பட்டத்தினை பெற்றேன் என்பதில் என்ன சிறப்பு? அண்ணாமலை பல்கலைக்கழக பொறியியற் புலத்தில் முதலாம் முனைவராக நான் ஆனது வரலாற்று சிறப்பு மிக்கது. அதனாலேயே இந்த சாதாரண ரத்தினம் சபாரத்தினமாக அண்ணாமலையில் 1994 முதல் 1999 வரை பதிவாளராக அம்பலம் செய்ய முடிந்தது. வேதிப்பொறியியல் துறையைச் சார்ந்த ஒருவர் பல்கலைக்கழக பதிவாளராவது முதல் முறையாகும். 1961 முதல் 66 வரை பட்ட படிப்பிற்கு என் பேராசிரியர் ஆசிரியராக வராதவர். 1966 இறுதித் தேர்வு ஒன்றுக்கு தேர்வாளராக வந்தார். அத்தேர்வில் நான் முதலாவதாக வந்தேன். அவர் அண்ணாமலையிலிருந்து செப்டம்பர் 4, 1967 அன்று முனைவர் பட்டம் பெற கனடாவிற்கு புறப்பட்டார். அவர் பல்கலைக்கழகத்தில் பணி செய்த இடத்தில் நான் நியமனமானேன். பகுதி நேரத்தில் மேல்பட்ட படிப்பினை முடித்தேன். அதுபோதும் பேராசிரியர் எனக்கு ஆசிரியராக இருக்க வாய்ப்பில்லாமல் போயிற்று. செப்டம்பர் 4, 1967 அன்றிரவு அவரை வழியனுப்ப அவர் வீட்டிற்கு சென்றிருந்தோரில் நானும் ஒருவன். கனடா செல்வதற்கு புகைவண்டி நிலையத்திற்கு புறப்படும் முன்னர் அவர் உடுத்தியிருந்த 4 முழ வேட்டியை ஒழுங்காக மடித்து கொடியில் போட்டது இன்னும் என் கண்ணில் உள்ளது. அவ்வளவு ஒழுங்கு. தன் வேலையே தானே செய்ய வேண்டும், தன் மனைவியையோ மக்களையோ ஏவக்கூடாது என்னும் சீரிய நோக்கம். 1971 இல் முனைவர் பட்டம் பெற்று கனடாவிலிருந்து அண்ணாமலை நகருக்கு திரும்பினார். நானும் நூலகராக இருந்த திரு எம். முத்துக்குமாரசாமியும் இருவர் மட்டுமே சிதம்பரம் புகைவண்டி நிலையம் சென்று பேராசிரியரை வரவேற்றோம். நாட்கள் ஓடின. 1921 டிசம்பரில் பேராசிரியராகச் சேர்ந்தார். அவர் கனடாவின் கல்வி முறைகளை அண்ணாமலையில் துறையில் அமுலாக்கினார். முக்கியமாக ஆசிரியர்கள் அவர்களுக்கு விருப்பப்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை படிக்க வேண்டும். வாரம் ஒரு கூட்டம் மாலையில். ரிசர்ச் ஆரம் என்று பெயர். என் விருப்பமான ஆய்வுகள் அவர் ஆய்வுகளோடு சம்பந்தப்பட்டவை. என் பேச்சிலிருந்து ஆய்வில் எனக்கிருந்த விருப்பம், ஈடுபாடு, புலமை இவற்றைக் கண்டு என்னை அவரின் ஆய்வு மாணவராக பதிவு செய்ய சொன்னார். நானும் அவ்வாறே செய்தேன். நானே அவரின் முதல் ஆய்வு மாணவன், முதலும் முடிவுமான ஒரே முனைவர் பட்டம் பெற்றவனும் நானே. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 1980 இல் வரலாறு காணக்கூடாத நிகழ்வுகள் நடந்தேறின. ஆசிரியர்கள் நிர்வாகத்தை எதிர்த்து போராட்டம். அப்போராட்டம் மட்டும் அண்ணாமலையில் நிகழாதிருந்திருந்தால் அண்ணாமலையின் நிலை இன்று வேறாக இருந்திருக்கும். அது சமயம் ஆய்வின் பெரும்பகுதிகளை முடித்திருந்தேன். ரீடராக பதவி உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பு எனக்கிருந்தது.
ராஜா சர் முத்தையா செட்டியார் அவர்கள் காரைக்குடியில் அசு அண்ணாமலை செட்டியாரின் 60ஆம் சாந்தி கல்யாணத்திற்கு வரப்போவது அறிந்து காரைக்குடி சென்று சாலினா சாத்தப்ப செட்டியார் வீட்டில் ராயாவை சந்தித்தேன். வாழ்க்கையில் முதல் முதலாக ராயாவை நேரில் சந்தித்து பேசக்கூடிய பாக்கியம் எனக்கு வாய்த்தது. வயது, அனுபவம் கருதி பேராசிரியர் எம். ராமலிங்கம், மெக்கானிக்கல் இன்ஜினியரின், பேராசிரியர் ஏ. ஆர். லட்சுமணன், அக்ரி இருவரையும் சிறிது காலத்திற்கு முன்னதாக பேராசிரியர்களாக பதவி உயர்வு செய்திருந்த நேரம். நான் பேராசிரியராக பதவி உயர்வு கேட்டு வந்திருப்பதாக கருதி மேலே சொன்ன இருவரையும் உதாரணமாக கொள்ளக்கூடாது என்றார்கள். காரணம், அவர்கள் இருவரும் டாக்டர் பட்டம் பெறாதவர்கள். நான் ரீடர் பதவிக்கு விண்ணப்பித்துள்ளேன் என்றதும் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் என்றார்கள். எனக்கு ஏதும் விளங்கவில்லை. ஒர்க் லோடு எவ்வளவு என்றார்கள். பதிலளித்தேன். யார் கேடு என கேட்க டாக்டர் ANA என சொன்னேன். அவர் ஏதாவது மக்கர் இடக்கு செய்தால் புரோசர் LPKR, professor PLR இடம் சொல் என சொன்னார்கள். அதற்கு சந்தர்ப்பமே இல்லாமல் போயிற்று. என் நண்பர் திரு டி கருப்பையாவிற்கும் எனக்கும் ரீடர் பணி உயர்வு கிடைத்தது. நாங்கள் சென்னையிலிருந்து திரும்பும் முன்னரே பதவி உயர்வு ஆணை அவரவர் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. செய்தி சொல்ல சிதம்பரம் கனகசபை நகர் 3ஆம் குறுக்கு வீதியிலிருந்த நான் கனகசபை 2ஆம் குறுக்கு வீதியிலிருந்த பேராசிரியர் வீட்டுக்கு சென்றேன். செய்தி அறிந்து ஆச்சரியப்பட்டார். காரணம், சீனியர் டிகேக்கு மட்டுமே பதவி உயர்வு கிடைக்கும் என பேராசிரியர் நினைத்திருந்ததே. முந்தைய ஆண்டு நியமிக்கப்பட்ட ஒர்க் லோடு கமிட்டியில் புரோசர் LPKR ஓர் உறுப்பினர். அவரால் PE கேம் இல் சேர்ந்தவன் நான். சீனியாரிட்டி லிஸ்டில் டிகேக்கு பிறகு நான் இருந்ததால் ரீடர் வேகன்சி 2 என நிர்ணயித்து குறிப்பெழுதி வைத்தார். அதனாலேயே நான் பணி உயர்வு பெற்றேன். அண்ணாமலை நகரிலிருந்து வரவேண்டிய காரணத்தால் நான் சென்ற சிறிது நேரம் கழித்தே திரு டிகே அவர்களால் பேராசிரியர் வீட்டுக்கு வர முடிந்தது. அவரை பாராட்டிவிட்டு தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று என நினைத்துக் கொள்ளுங்கள் டிகே என்றார். இதன் உட்பொருள், எனக்கு சீனியர் டிகே. நான் முனைவர் பட்டத்திற்குரிய ஆய்வினை முடிக்கும் தருவாயிலிருந்தேன். டிகே ஆய்வினை தொடங்கவே இல்லை. அடுத்த பேராசிரியர் பதவி உயர்வுக்கு முனைவர் பட்டம் முக்கியம் என்பதனையே பேராசிரியர் அவ்வாறு சூசகமாகச் சொன்னார். அது சமயம் பதவி உயர்வு பெற்ற ஆசிரியர்களின் பதவி உயர்வினை பல்கலைக்கழக ஆசிரியர் அல்லாதோர் மரத்தடி புரோமசன் என்று கேலி செய்தார்கள். மாணவர் சந்தானமுத்து பேராசிரியருக்கு மிகவும் நெருக்கமானவர். அவரை விரிவுரையாளராக கொண்டு வர பேராசிரியருக்கு விருப்பம். அது சமயம் எங்கள் மாணவர் என் மாணிக்கம் என்பவர். அவர் நகரத்தார். அவருக்கு அவரின் ME Chem பட்டப்படிப்பில் ஆய்வேட்டில் வழிகாட்டியாக நான் விளங்கினேன்.
என் மாணிக்கத்தின் மாமனார் பேராசிரியர் மெ. சுந்தரம். அவர் கலைஞருக்கு மிகவும் வேண்டியவர். நான் சொல்லியபடி பேராசிரியர் சுந்தரத்தின் மூலம் மாணிக்கத்திற்கு விரிவுரையாளர் பதவி கிடைத்தது. மாணிக்கத்திற்கு எம்.இ. கெமில் நான் வழிகாட்டியாக இருந்தாலும் பின்னாளில் அவர் விரிவுரையாளர் ஆனதற்கு நான் காரணமானதாலும் பேராசிரியருக்கும் எனக்கும் 1978 முதல் 80 வரைகளில் மனத்தாங்கல் ஏற்பட்டது. இதில் வேடிக்கை என்னவென்றால் பிற்காலத்தில் பல்கலைக்கழக சட்ட விதிமுறைகளை மீறி பேராசிரியர் மாணிக்கத்திற்கு விடுமுறை சலுகைகளை செய்தார். பின்னர் அவரோடு நெருக்கமாகவும் இருந்தார். என்னால் வேலைக்குச் சேர்ந்த மாணிக்கம் என்னோடு சண்டையிட்டு 2002இல் நான் ஓய்வு பெற்றபோது துறையைச் சேர்ந்த ஆசிரியர்கள் எனக்கு பிரிவு உபசார விழா நடந்தபோது அதில் பங்கேற்கவில்லை. பேராசிரியருக்கு என்மேல் ஏற்பட்ட மனத்தாங்கல் அவர் ஓய்வு பெற்ற பின்னரும் நீடித்தது. இருப்பினும் 1980 முதல் 81 வரைகளில் ஆய்வேட்டினை திருத்தித் தரும்போது அவர் காட்டிய ஆர்வம் அக்கறை அளவிடற்கரியது. பலமுறை திருத்தம் செய்வார். அவருக்கு திருப்தி அளிக்கும் வரை நானும் சளைக்காமல் எழுதி எழுதிக் காட்டுவேன். இடம் நேரம் பார்க்காமல் திருத்தினார். அலுவலக அறை, மாடிப்படி, வாசற்படி எல்லாம் திருத்தும் இடங்களாயின. பிற துறைகளில் பேராசிரியர்கள் தெரிந்த அறிமுகமான தேர்வாளர்களையே சிபாரிசு செய்யும் போது அறிமுகம் இல்லாத கனடா மெக்கில் யூனிவர்சிட்டியைச் சேர்ந்த பேராசிரியர் ஒருவர் என் ஆய்வேட்டிற்கு தேர்வாளராக நியமனம் செய்யப்பட்டிருந்தார். அவர் ஆய்வேட்டினை வெகுவாக புகழ்ந்திருந்தார். 1982இல் பேராசிரியர் சிறிது காலம் சிதம்பரம் டாக்டர் சம்பந்தம் மருத்துவமனையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை. மருத்துவமனையிலிருந்து திரும்பி துறைக்கு வந்த அன்று என் ஆய்வு சம்பந்தப்பட்ட நேர்முகத் தேர்வை வைவா ஓசியை நடத்தினார். தேர்வாளர்கள் ஆய்வினை வெகுவாக புகழ்ந்தார்கள். முனைவர் பட்டம் வழங்க முடிவானது. அன்று மாலை Valedictory function. First PhD has been awarded to a chemical engineering candidate in the Faculty of Engineering and Technology of Annamalai University. Today is the red letter day in the history of Annamalai University, particularly in the Faculty of Engineering and Technology. என்று பேராசிரியர் குறிப்பிட்டார். 1965 வரை பாடங்களை C1, C2, C3, chemical engineering 1, chemical engineering 2 என்று குறிப்பிடுவார்கள். மற்ற இன மாணவர்கள் நகரத்தார் மாணவர்களிடம் முதல் வகுப்பு C1 என்று சொன்னால் C1 ஐ நடத்தும் செட்டியார் 1 ஐ குறிப்பிடுகிறார்கள் என்று பொருள். நகரத்தார்கள் மிகுதியாயிருந்த துறை. பேராசிரியர் சரளமாக பழமொழிகளாகச் சொல்வார். அடிக்கடி சொல்பவை, பாப்பாத்தி அம்மா மாடு வந்துருச்சு, கட்டுனா கட்டு, கட்டாட்டி போ, உனக்கென்னப்பா நீ ராஜா வீட்டு கம்னுகுட்டி. நான் ஆய்வு செய்த போது என் ஆய்வுக்குரிய தலைப்புக்குரிய செய்திகளை மட்டும் ஒருமுகப்படுத்தி சேகரிக்காமல் பல தலைப்புகளில் வரும் ஆய்வேடுகளையும் படிப்பேன், சேர்ப்பேன். இதனை அறிந்த பேராசிரியர் சபாரத்தினம் குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி இங்கே அங்கே நகரக்கூடாது, ஒரே முகமாக இருக்க வேண்டும்.
நாய் நக்குவது போல் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் வாய் வைக்கக்கூடாது என்பார். இதனை மறக்கவே முடியாது. அதுபோல ஆய்வேட்டில் எழுத வேண்டும் என்று என்னென்னவற்றை நினைக்கின்றீர்களோ அவைகளை உடனே ஒரு பேப்பரில் எழுதி சேர்த்து வையுங்கள் என்பார். அதுபோலச் செய்தேன். பின்னாளில் ஆய்வேட்டினை நான் எழுதும்போது எனக்கு அவை மிகவும் பயனுள்ளவையாக இருந்தன. ஆய்வு முடிவு அனுகூலமான முடிவு. அதன் காரணமாகவே பேராசிரியராக பதவி உயர்வு. அதனைத் தொடர்ந்து துறைத்தலைவரானது. மேலும் பல்கலைக்கழகத்தில் பல மட்டங்களில் பணிபுரியும் வாய்ப்பு. எல்லாவற்றிற்கும் மேலாக பதிவாளராக பணிபுரியக்கூடிய வாய்ப்பு. 1980களில் ஏற்பட்ட மனக்கசப்பு 1994க்கு பிற்கே மறைந்தது. கந்தசஷ்டி சூரசம்ஹாரத்திற்கு சிதம்பரத்திலிருந்து வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நடைப்பயணம் மேற்கொள்வார்கள். அந்த நடைப்பயணத்தில் பதிவாளராக இருந்த நானும் மேற்கொண்டேன். கொள்ளிடத்தில் பாதயாத்திரைகளுக்கு பேராசிரியர் விருந்தளிப்பார். அவர் ஓய்வு பெற்று 3 ஆண்டுகள் சென்ற பின்னர் சந்திப்பு. சபாரத்தினம் நல்லா பாக்குறீங்க, நல்லா பாருங்க என்று பாராட்டினார். பல்கலைக்கழக துறைகளில் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் தனித்துவம் வாய்ந்தது. ஆசிரியர் மாணவர் ஒரு குடும்பமாகவே வாழ்ந்தோம். என் இளைய மகள் திருமணத்தில் மிகவும் அக்கறை கொண்டு அடிக்கடி கேட்டு சீக்கிரம் நிறைவேற்றுங்கள் என்பார்கள். திருமணத்திற்கு வந்து வாழ்த்திய போது பேராசிரியரும் ஆச்சியும் ஜோடி பொருத்தம் அருமை என பாராட்டினார்கள். எனவே என் முன்னேற்றங்களுக்கு மூலம் ஆணிவேர் பேராசிரியர் ஆண்டியப்பன் அவர்களே. எனவே என் குருவினை அவரின் சதாபிஷேக திருநாளில் தலை வணங்கி மகிழ்ந்து நன்றிக்கடன் செலுத்துவதில் பேருவகை கொள்கிறேன். திருமதி மீனாட்சி ஆச்சிக்கு நன்றிகள், வணக்கங்கள். பேராசிரியரின் குடும்பத்தாருக்கு என் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.